ஆஸ்ட்ரோகிளிட்ஸ் நேயர்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். இறையருளும் குருவருளும் நம் அனைவருக்கும் கிடைக்கட்டும். இன்றைய ஒரு சிறப்பான பதிவுல நம்ம பார்க்கவிருப்பது ஒரு ஜோதிட தகவல். ஒரு ஜோதிடத்தை பொறுத்த வரைக்கும் நமக்கு பலவிதமான தோஷங்கள், யோகங்கள் எல்லாமே சொல்லப்பட்டிருக்கு. ஒருத்தரோட ஜாதகத்துல எவ்வளவுக்கு எவ்வளவு ஒரு யோகங்கள் இருக்கோ அதே சமயம் ஒவ்வொருத்தரோட ஜாதகத்திலையும் ஒவ்வொரு விதமான தோஷம் இருக்கும். இப்போ இந்த தோஷத்தை மட்டும் நம்ம கண்டுபிடிச்சு நிவர்த்தி செய்யும் போது நம்ம நினைக்கக்கூடிய எல்லா விஷயங்களையும் நம்ம அடையலாம். வாழ்க்கையில பெருசா முன்னேறணும், ஜெயிக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க ஜாதகத்துல உங்களுக்கு முக்கியமான என்னென்ன தோஷங்கள் இருக்கு அப்படிங்கிறத பார்த்து நிவர்த்தி செஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா உங்க வாழ்க்கை எப்பவுமே சந்தோஷமா இருக்கும். அதாவது முதல்ல நம்ம முயற்சி பண்ணணும். இது முடியுமா முடியாதா, நடக்குமா நடக்காதா, தலையெழுத்த மாத்த முடியுமா இப்படிங்கிற மாதிரி ஒரு டிபேட்குள்ள நம்ம எப்பவுமே இருக்கும்போது நம்மளால எதுலயுமே ஜெயிக்க முடியாது. பொதுவா இறைவன் மேல நம்பிக்கை வைக்கணும். அதே சமயம் நம்ம முன்னோர்கள் கொடுத்த ஜோதிடமா இருக்கட்டும், பரிகாரங்களா இருக்கட்டும், இல்ல வாழ்க்கை முறையா இருக்கட்டும், எல்லாத்துலயுமே நம்ம நம்பிக்கை வச்சு நடக்கும், முடியும், நல்லா இருக்கும் அப்படிங்கிற எண்ணத்துக்குள்ள நீங்க வரும்போது மட்டும்தான் நல்லா இருக்க முடியும். அப்படி நமக்கு பல்வேறு வகையான தோஷங்கள், தோஷ பரிகாரங்கள் எல்லாமே நமக்கு முன்னோர்கள் நமக்கு கொடுத்திருக்காங்க. இன்று நம்ம பார்க்கவிருப்பது ஜோதிடத்துல சகடை தோஷம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு தோஷம். சோ இந்த சகடை தோஷத்தினால நமக்கு என்னென்ன பிரச்சனைகள் வரும் அப்படின்னா என்ன, முதல்ல இதனால என்னென்ன பிரச்சனைகள் வரும், அது எப்படி நிவர்த்தி செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். பொதுவா ஜாதகத்துல 6ஆம் இடத்தில் சந்திரன் இருந்தாலோ அல்லது குரு நின்ற இடத்துல இருந்து 6, 8, 12 இந்த 3 இடங்கள்ல சந்திரன் இருந்தாலோ, அதாவது மறைவு ஸ்தானத்துல இருந்தாலோ இந்த சகடை தோஷமானது உண்டாகும். சகடைங்கிற சொல்லுக்கு பொதுவா சக்கரம் அப்படிங்கிற ஒரு பொருள் உண்டு. இப்போ இந்த சக்கரம் அப்படிங்கிறது என்னன்னா வாழ்க்கை. இப்போ வாழ்க்கையில இவங்களுக்கு அதிகமான ஏற்றத்தாழ்வுகள் இருக்கும். அதாவது வாழ்க்கை ஒரே நிலையில இருக்காது. அதாவது ஒரு வேலைக்கு போவாங்க, கொஞ்ச நாள் தான் அந்த வேலையில இருப்பாங்க. அதுக்கப்புறம் வாழ்க்கை பாத்தீங்கன்னா ஒரு வருஷம் நல்ல ஒரு சந்தோஷமான நிலையில இருப்பாங்க, அடுத்த வருஷம் அப்படியே மாறிடும். இப்போ வாழ்க்கை ஒரு சீரா இவங்களுக்கு இருக்காது. அப்ப இவங்க வாழ்க்கை சிறப்பா இருக்கணும் அப்படின்னா ஒரு நிலைத்த தன்மை இருக்கணும். இப்படி இந்த ஏற்ற தாழ்வு, வாழ்க்கை சக்கரம் இப்படி ஒரு சில காலம் நல்லா இருக்கிறது, அதுக்கப்புறம் நல்லா எல்லாம் போறது, ஒரு வேலையில நிரந்தரமா இருக்க முடியாதது, பொருளாதாரத்துல பாத்தீங்கன்னா சில காலம் நல்லா இருக்கு, சில காலம் நல்லா இல்ல. இப்போ இந்த மாதிரியான ஒரு அமைப்பு இருக்கு அப்படின்னா, நான் சொன்ன மாதிரி சந்திரன் வந்து 6ல இருந்தாலோ அல்லது குருவுக்கு 6, 8, 12ல சந்திரன் இருந்தாலோ இந்த சகடை தோஷத்தினால நிறைய வந்து கஷ்டங்களை அவங்க அனுபவிக்கக்கூடிய சூழ்நிலை உருவாகும். அப்ப இது வந்து ஒரு பெரிய தோஷம் அப்படின்னு எடுத்துக்கலாம். ஏன் அப்படின்னா நமக்கு சந்திரன் வந்து ஒரு முக்கியமான கிரகம் அப்படிங்கும் போது இந்த சந்திரனும் குருவோ பாதிக்கப்படும் போது நம்ம வாழ்க்கையில பண பிரச்சனை அப்படிங்கிறது வந்து நமக்கு பெரிய அளவுல ஏற்படும். அப்போ இந்த பண பிரச்சனையில இருந்து நம்ம எப்படி வெளியில வர்றது, நிலைத்த வருமானம், அதே போல அந்த பொருளாதாரத்துல நமக்கு வந்து ஒரு ஸ்டாண்டர்டான நிலைமை, எப்பவுமே வந்து பொருளாதாரம் வந்து குறையாம இருக்கணும் அப்படின்னா என்ன பண்ணணும் அப்படின்னா, பொதுவா ஓம் நம சிவாய அப்படிங்கிற இந்த பஞ்சாட்சர மந்திரத்தை நமசிவாய அதை வந்து நம்ம ஓம் சேர்த்துதான் எழுதணும். இந்த ஓம் நமசிவாயங்கிற மந்திரத்தை ஒரு நாளைக்கு 108 முறை ஒண்ணு மனசுல நீங்க சொல்லணும், வெளியில கேட்காம மனசுல நீங்க சொல்லணும், அல்லது எழுதணும், 108 முறை எழுதணும். இப்ப இந்த ரெண்டு முறைகளுமே வந்து ரொம்ப சிறப்பானது. இது ரெண்டுல ஏதாவது ஒண்ணு நீங்க வாழ்நாள் முழுக்க செய்யணும். வாழ்நாள் முழுக்க செய்யும் போதுதான் இந்த ஏற்றத்தாழ்வு, பண பொருளாதார விஷயத்துல இருக்கிற இந்த துன்பங்கள் எல்லாம் மறையும். முதல்ல வந்து இதை நீங்க செய்யணும். அடுத்து வந்து பசுமாடுகளுக்கு உணவாக நீங்க வந்து பச்சரிசி தவிடு அப்படின்னு சொல்லக்கூடிய இது கிடைக்கும் நமக்கு. இந்த பச்சரிசி தவிடை நம்ம வந்து வாங்கி பசுமாடுங்களுக்கு அகத்திக்கீரையோட சேர்த்து முடிஞ்சால், ஏன்னா கீரை அப்படிங்கிறது ஒரு சிலருக்கு கிடைக்கும், ஒரு சிலருக்கு கிடைக்காது நகர்ப்புறங்கள்ல. அப்போ இந்த தவிடு அப்படிங்கிறது எல்லா இடத்துலயுமே கிடைக்கக்கூடியது. இந்த பச்சரிசி தவிடை நீங்க வாங்கி பசுமாடுங்களுக்கு 9 தினங்களுக்கு கீரையோட சேர்த்து கொடுக்க முடிஞ்சா கொடுங்க. இல்லை இந்த தவிடு மட்டும் 9 நாளைக்கு உங்க கையால கொண்டு நீங்க கொடுத்துட்டு வாங்க. மீதி இருக்கிறத மொத்தமா நீங்க கொடுத்துடலாம். 9 நாளுக்கு மட்டும் நீங்க உங்க கையால கொடுங்க. இதை வந்து நீங்க கொடுத்துட்டு இருக்கும்போது ஒரு குறிப்பிட்ட காலம் உங்க வாழ்க்கையில முன்னேற்றங்கள் வர வரைக்கும் நீங்க இதை செய்யலாம். எப்பவுமே செய்யலாம், அதுக்காக சுயநலமா நம்ம இருக்கணும்னு இல்ல. உங்களால முடியிற வரைக்கும் நீங்க செய்யுங்க. இதை தொடர்ந்து நீங்க செஞ்சுட்டே வரும்போது இந்த தோஷமானது நிவர்த்தி அடையும். உங்க வாழ்க்கையில இருக்கிற பண பிரச்சனைகள், பொருளாதார ஏற்றத்தாழ்வு எல்லாமே குறைஞ்சு வாழ்க்கை நல்ல நிலைமைக்கு வரும். முயற்சி செஞ்சு பாருங்க. சிவாய நம. நன்றி, வணக்கம்.